ஆண்டவர் இயேசுவிலே எனக்கு அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே மீளவும் உங்களை ஒரு முறை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கமாக திருப்பாடல்களிலிருந்துதான் நமக்கு பதிலுரை பாடல் தரப்படும். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இன்றைய பதிலுரை பாடலானது குறிப்பேடுகள் முதல் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு முடிய ஆகிய இறை வசனங்கள் பதிலுரை பாடலாக தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, அனைத்தையும் ஆள்பவர் நீரே என்கின்ற பதிலுரையோடு இன்றைய திருப்பாடல் தொடங்குகிறது. இந்த திருப்பாடலின் பின்னணியை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் சாமுவேல் இரண்டாம் புத்தகம் ஏழாம் அதிகாரத்தை நாம் வாசிக்க வேண்டும். தாவீது அரசர் எருசலேமை கைப்பற்றிய பிறகு பாலா யூதா என்கின்ற இடத்தில் இருக்கின்ற ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை மிகுந்த ஆரவாரத்தோடும் ஆடல் பாடல்களோடும் நடனத்தோடும் மிகப்பெரிய ஒரு பேரணியாக எருசலேமுக்கு கொண்டு வருகிறார். ஆண்டவரின் திருப்பேழை எருசலேமை அடைகிறது. ஆனால் ஆண்டவருக்கான ஆலயம் இல்லை. ஆண்டவருக்கு தான் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று தாவீது விரும்புகிறார். எனவே நாத்தான் இறைவாக்கினர் வழியாக இறைவனுடைய திருவுளத்தை தெரிந்து கொள்ள அவர் ஆசிக்கிறார். நாத்தான் இறைவாக்கினர் வழியாக தாவீதுக்கு கடவுளின் செய்தி வருகிறது. தாவீது அல்ல, மாறாக அவருடைய மகன் சாலமோன் தான் இறைவனுக்கான ஆலயத்தை கட்டி எழுப்பப் போகிறவர். இந்த சாலமோனுக்கு இறைவன் தாமே தந்தையாக இருக்க போகிறார். சாலமோன் அவருடைய மகனாக இருப்பார். இதன் வழியாக தாவீதின் வழிமரபின் அரசாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்கின்ற வாக்குறுதி தாவீதுக்கு தரப்படுகிறது. தாவீதோடு இறைவன் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். இந்த பின்னணியில்தான் இன்றைய நாளுக்கான முதல் வாசகமும் இன்றைய பதிலுரை பாடலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியவையாக இருக்கின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே தாவீது அரசர் தன்னுடைய மகன் சாலமோனுக்கு இறுதி பிரியாவிடை வார்த்தைகளை சொல்கிறார். இன்றைய பதிலுரை பாடலிலே இஸ்ரேல் மக்கள் எல்லோரும் கூடி வந்து ஆண்டவருக்கு ஆலயம் கட்டுவதற்காக பொன்னும் பொருளுமாக காணிக்கைகளை வாரி வழங்குகிறார்கள். எல்லாவற்றையும் பார்க்கிற தாவீது மகிழ்ந்து போகிறார். இறைவனுடைய அரும்பெரும் காரியங்களை நினைத்து புகழ்ந்து இறைவனை பாடுகிறார். இந்த விண்ணும் மண்ணும் அதிலுள்ள யாவும் ஆண்டவருடையவை. இந்த அரசாட்சி ஆண்டவருக்குரியது. ஆண்டவரே தலைவர், அவரே ஆட்சி செய்பவர், ஆண்டவரே வெற்றியை தருபவர், ஆண்டவரே மாட்சிக்கு உரியவர் என்று ஆண்டவருடைய சிறப்பை, ஆண்டவருடைய புகழ்ச்சியை, ஆண்டவருடைய மாபெரும் கருணையை நினைந்து தாவீது இறைவனை புகழ்ந்து பாடுகிறார்.
தன்னுடைய வாழ்வின் எளிமை நிலையை என்றும் மறந்து போனவர் அல்ல தாவீது. பெத்தலகேம் கிராமத்திலே ஒரு எளிய ஆடு மேய்க்கின்ற சிறுவனாக இருந்த தன்னை இஸ்ரேல் மக்களின் அரசனாக ஆண்டவர் தாமே உயர்த்தி இருக்கிறார் என்பதை தாவீது என்றும் நினைவில் கொண்டிருந்தார். எனவேதான் இறைவன் முன்னால் தன்னை தாழ்த்தி கொள்வதற்கும், ஆண்டவர் முன்னால் தாழ்ந்து நடனமாடி இறைவனை புகழ்வதற்கும், தான் தவறுகள் செய்கின்ற போது, பாவங்கள் புரிகின்ற போது தன்னுடைய குறைபாடுகளை, தன்னுடைய பலவீனங்களை, தன்னுடைய பாவங்களை நினைத்து இறைவனிடம் மனம் வருந்தி கண்ணீர் விட்டு அழுது புலம்பி மன்னிப்பு கேட்பதிலே என்றும் தயங்கியவரல்ல தாவீது. தான் அரசன் என்கின்ற ஒரு இருமாப்பு அகந்தை அவரிடம் என்றுமே இருந்ததில்லை. ஆண்டவர் முன்னால் தான் ஒன்றுமில்லை, தான் எளியவன் என்பதை தாவீது என்றும் உணர்ந்திருந்தார். தாவீது இறைவன் முன்னால் தன்னை தாழ்த்தி கொண்டார். இறைவன் முன்னால் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்பதிலே என்றும் தயங்காதிருந்தார். அவருடைய இந்த தாழ்ச்சியும் அவருடைய இந்த எளிமையும் தான் இறைவன் நிறைவான ஆசீர்வாதங்களை அவருக்கு தருவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது. ஆண்டவரே சொல்ல எனக்கு அருமையானவர்களே, இன்றைய பதிலுரை பாடலின் பின்னணியிலே நமது வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது நம்முடைய அகந்தையை அகற்றி, கர்வத்தை நீக்கி, ஆணவத்தை களைந்து ஆண்டவர் முன்னால் நம்மை தாழ்த்தி கொள்ளுகின்ற போது, ஆண்டவர் முன்னால் நாம் ஒன்றுமில்லை என்பதை நாம் உணர்கின்ற போது, நம்முடைய தவறுகளுக்காக அவரிடம் மனமருந்தி மன்னிப்பை கேட்கின்ற போது, தாவீது போலவே நிறைவான ஆசீர்வாதங்களை நமக்கும் பொழிய இறைவன் காத்திருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையை இன்றைய பதிலுரை பாடல் நமக்கு தருகிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தாவீது வழியாக எங்களுக்கு கொடுக்கின்ற இந்த அருமையான செய்திக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை நாங்கள் தாழ்த்தி கொள்ளுகிற போது, ஆணவத்தை அகற்றி விடுகின்ற போது, எங்களுடைய கர்வத்தை களைந்து விடுகிற போது, உம்முன்னால் நாங்கள் ஒன்றுமே இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற போது, உம்முன்னால் நாங்கள் தாழ்த்தி கொள்ளுகின்ற போது நீர் எங்களை ஆசீர்வதிக்க எங்களை உயர்த்துகிறீர் என்பதை நாங்கள் எங்கள் வாழ்வின் நிகழ்வுகளிலே உணர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.